சிவாய வாழ்க நலமுடன் அனைவருக்கும் நல்ல வணக்கங்கள் இரண்டு இந்த மாதம் காவேரி ஜோதிட சங்கம் நடத்தும் இரண்டாவது ஜோதிட மாதாந்திர கருத்தரங்கம் வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த ஜோதிட இது கருத்தரங்கம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பது என்னுடைய ஆசீர்வாதம் கலந்த வாழ்த்துக்கள் சரி இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் சார தான் அதில் டேட் ஆஃப் பர்த்து டைமு சாரங்கள் எல்லாம் சொல்கிறேன் அப்படியே வந்து நீங்கள் கால்குலேட்டரில் போட்டுக்கிட்டாலும் சரி மைண்டில் வச்சுக்கிட்டாலும் சரி திருப்பி நீங்கள் பார்த்துக்கிட்டாலும் சரி பன்னெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பன்னெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஒருத்தர் பிறந்திருக்கிறார் பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் பிஎம் பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் பிஎம் பிறந்திருக்கிறது கரூர் மாவட்டத்தில் ஒரு ஏரியா ஏரியாவை சொல்லக்கூடாதுனால கரூர் அச்சாம்சத்தையே போட்டுக்கோங்க லக்கணம் வந்து கும்பலக்கணம் லக்கணம் வந்து ராகு சாரம் ராகு வந்து கண்ணியில் ரெண்டாம் இடத்துல சனியும் கேதும் சனி வந்து சனி சாரமே வாங்கியிருக்கிறார் கேது வந்து புதன் சாரம் வாங்கியிருக்கிறார் மூணாம் இடத்துல சந்திரன் அவர் வந்து சுக்கரசாரம் வாங்கியிருக்கார் பரணியில் இருக்கிறார் சாரம்னா என்னென்னு தெரியலன்னா நான் அந்த நட்சத்திர பேரை சொல்கிறேன் நான் ரெண்டில் இருக்கிற சனி உத்திரட்டாதியில் நிற்கிறாரு ரெண்டில் இருக்கக்கூடிய கேது வந்து இது ரேவதியில் இருக்கிறார் மூணு இருக்கிற சந்திரன் வந்து பரணியில் இருக்கிறார் நாலாம் இடத்துல வந்து சுக்கரன் இருக்கிறார் செவ்வாய் இருக்கிறாரு புதன் இருக்கிறார் சூரியன் இருக்கிறார் சூரியன் வந்து செவ்வாசாரத்தில் இருக்கிறார் சரிங்களா அதே மாதிரி புதன் வந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கிறார் சுக்ரனும் வந்து செவ்வாசாரத்தில் இது செவ்வாயும் சூரியன் சாரம் சூரியன் செவ்வாசாரம் சரிங்களா அப்புறம் வந்து பதினொன்றாம் இடத்துல குரு அவரும் சுக்கரசாரத்தில் இருக்கிறார் இப்போ இது ஜாதத்தினுடைய அமைப்பு இந்த ஜாதத்தில் வந்து இப்போ வயசு இருபத்தொம்போது வயசு ஒரு மாதம் பதினெட்டு நாள் ஆகுது முப்பது வயசு நடக்குது இப்போ இவருக்கு திருமணம் செய்யணும் இவர் வந்து பிறந்திருக்கிறது திசையில் ஒம்பது வருஷம் சில்லறையில் பிறந்திருக்கிறார் இப்போ நடப்பு வந்து செவ்வாய் திசையில் புதன் புத்தி நடந்துகிட்ருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒன்றாவது மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் அந்த செவ்வா திசையில் புதன் புத்தி நடக்குது இப்போ இவருக்கு என்னெல்லாம் ப்ளஸ்ஸு என்ன மைனஸ்ன்னு சாரத்தின் அடிப்படையில் உள்ளார போனீங்கன்னா புட்டு புட்டு வைக்கலாங்கிறது தான் இப்போ நான் அந்த சொல்லக்கூடிய சப்ஜெக்ட் இப்போ லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவர் யார் ராகு சதயத்தில் நிற்கிறாரா எட்டில் நிற்கிறாரா காலபுருஷனுக்கு ஆறில் நிற்கிறாரா எட்டு ஆறு அவரை கட்டி பிடிச்சிட்டு நிற்கிது அந்த புதனை எட்டு குறைவனா அப்போ கிரிட்டிக்கலா வாழ்க்கையில் வந்து ஒரு சிரமங்கள் கஷ்டங்கள் அனுபவிக்க போகிறாருங்கிறது இது இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறது புரிஞ்சிக்கோங்க ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பன்னெண்டு குறைவனுடைய சாரம் லக்கணாதிபதியினுடைய சாரம் பன்னெண்டு வந்து ரெண்டில் உட்காந்துக்குச்சு கேது எட்டு குறைய சாரம் வாங்கியிருக்கிறார் அப்போ எட்டும் பன்னெண்டு ரெண்டாம் இடத்துல உக்காந்து பேசிகிட்டு இருக்குது என்னாலும் பேசிகிட்டு இருக்குது இப்போதை குடும்பத்தை அமைச்சு தர மாட்டேன்னு சனி சொல்லிகிட்டு இருக்கார் நான் சொல்கிற மாதிரி புரிஞ்சுக்கங்க ஜோதினை ஈஸியாக வரும் பன்னெண்டு குறைவன் ரெண்டு இல்லையா லக்கணாதிபதி ரெண்டு இல்லையா அவர் பன்னெண்டு குறைய சாரம் லக்கணாதிபதி சாரம் ரெண்டில் இருக்கிறார் குடும்பத்தை சீர்க்கிரம அமைச்சு கொடுக்கூடாது சனின்னா மெதுவாக போகக்கூடியவர் தானே மெதுவாக போகலாங்கிறாரு கேது நானும் அதை ஆமோதிக்கிறேன் நான் எட்டுக்குரியனை சாரம் பெற்று எட்டு பன்னெண்டு ரெண்டு ரெண்டாம் இடத்துல உட்காந்துக்கிட்டால் ஜோதிடத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு தான் வலிமையான தீமைகளை கொடுக்கக்கூடிய இடம் அது குடும்பத்தில் அமைஞ்சிருச்சா அப்போ குடும்பம் வந்து அமைகிறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படும் சொல்லலாமா இப்போ ரெண்டாம் இடத்துக்கு ஒரு கேது எட்டுக்குரிய சாரம் பெற்றதுனால கண்ணாடி போட்டிங்களான்னு கேட்டோம் போட்டோம்னு சொல்லிட்டார் காரணம் புரியுதா சரி மூணாம் இடத்துல யார் சந்திரன் இருக்கார் அவர் பாதகாதிபதி சாரம் பாதகாதிபதி சாரம் ஆடை ஆபரணம் அணிகலன்கள் இதை வந்து நீங்கள் விரும்ப மாட்டீங்க காது மூக்கு தொண்டை ஆரெக்ட்டாக போயிட்டு வரணுன்னு போயிட்டு வந்தாச்சு அவங்க அதுக்கு அடுத்து என்ன சொல்லிட்டாங்க எங்களுக்கு வந்து திருமணத்தை பற்றி சொல்லுங்க நாங்கள் ஏன் ரூட்டில் ஓட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லும் உங்கள் ரூட்டில் வந்தீங்கன்னால் அதை மட்டும் தான் சொல்ல முடியும் அப்படின்னு சரி சொல்லு நாங்கள் இவருக்கு குடும்பம் அமைகிறதுல கஷ்டம் ஆடை ஆபரணம் அமைகிறது வந்து மூணாம் பாவகம் இவருக்கு ஆயிடுச்சு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் வந்து இது செவ்வாசாரம் பெற்று நல்லா வலுவாக நிற்கிறார் அதே மாதிரி நாலாம் இடத்துல வந்து அஞ்சு நாலு ரெண்டும் சேர்ந்துருக்குது சூரியனும் சேர்ந்துருக்கிறாரு சூரியன் வந்து சிவாசாரத்தில் நிற்கிறாரு அப்போ சொந்த வீடு கட்டணம் ஒன்று கிடையாது நாலஞ்சு வீடுகள் இருக்கணும் பங்களா டைப்பில் இருக்கணும்னு சொல்லி சொன்னான் இது எல்லாம் வந்து அவங்க எஸ்னு சொல்கிறாங்க அது காரணம் என்னென்னா நாலாம் பாவக அதிபதியுடன் சூரியன் தொடர்பு பெற்றால் ஒம்பது நவகிரகத்தில் எட்டு நவகிரகத்துக்கு ஒளி கொடுக்கக்கூடியவர் தான் அப்போ சூரியன் நாலாம் இடம் சம்மந்தப்பட்டால் அவங்க வீடு வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் கட்டுவாங்க வழியை பழைய வீடு ஆல்ட்ரு பண்ணுறதோ டொபாகூர் வேலையாக அவங்க லைஃப்பில் வரவே வராது கணத்துக்கு நாலாம் இடத்துல சூரியன் இருந்து சுயசாரத்தில் இருந்தால் கண்ணாடி பதிச்சு கண்ணாடி மாளிகை போல் வீடு கட்டுவாங்க இப்போ இந்த இடத்துல வீடு இருக்குதா நாலு கிரகத்துக்கு நாலு வீடு கல்யாண மண்டபம் கட்டினீங்களா அதுக்கு உண்டான சோர்ஸ்கள் நான் கட்டலை நாங்கள் அப்போ நிலம்புலங்கள் வீடு எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது சரியா அதுக்கு அடுத்தது பத்தாம் இடத்துக்கு போங்க ஒன்பதாம் அதிபதி நீ சொல்கிற யார் யாரே சுக்கரனா அவர் பத்துக்குரிய சாரம் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறார் இப்போ பத்துக்குரிய செவ்வாய் செவ்வாயே மருத்துவ கிரகம் கூட வந்து சூரியனும் செவ்வாசாரம் வாங்கியிருக்கிறார் சூரியன் நிற்கிறார் அதுவும் மருத்துவ கிரகம் பத்தாவதுக்கு புதன் நிற்கிறார் அவரும் மருத்துவ கிரகம் புதன் அஞ்சுக்கு ஆதிபத்தியம் பெற்றனால் இவர் குழந்தைகள் டாக்டரான்னு சொல்லி காட்டான் குழந்தைகள் டாக்டர் அவர் அப்போ பத்தாம் இடத்துல எத்தனை கிரகம் பார்க்குது நாலு கிரகம் பார்க்குது ஒம்பது பத்து சந்திரனும் இது சுக்கரனும் செவ்வாயும் பார்க்குது அந்த ஒம்பது குறையும் பத்து குறையினுடைய சாரம் அப்போ எந்தெல்லாம் வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது எதெல்லாம் மைனஸாக வருதுன்னா ரெண்டு ப்ளஸ்னால் ரெண்டு மைனஸ் அந்த மைனஸை கண்டுபிடிச்சி ஜோதி சொன்னோம்னா தான் நம்ம ஜோதிடர்கள் பாஸ் ப்ளஸை சொன்னோம்னா ஜோதிடர்கள் பாஸ் கிடையாது அதுக்கு எது சொன்னால் பாஸ் எது சொன்னால் ஃபெயிலுங்கிறத சொல்கிறேன் விரிச்ச கலக்கணும் நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார் குரு சாரம் குரு அஞ்சில் அவர் சுயசாரத்தில் இருக்கிறார் இவங்களுக்கு சனி திசை பத்தொம்பது வருஷம் அருமையாக போயிட்டுருக்கும் இவங்க பத்தொம்பது வருஷம் ஜாதம் பார்க்கவே வரமாட்டாங்க எதுக்கு வருவாங்க லக்கணமும் குருசாரம் விருச்சக லக்கணம் லக்கணம் குருசாரம் அவர் அஞ்சலி நிற்கிறார் அவர் சுயசாரம் நாளுக்கு அதிபதி சனி அவரும் குருசாரம் குரு அஞ்சலியே நிற்கிறாரு இப்போ வந்து குரு குருதேசம் என்ன இது சனி திசை என்ன பண்ணோம் பத்தொன்பது வருஷத்துக்கு அவர் ஜாதகம் பார்க்க போக மாட்டார் அப்புறம் அவருக்கு நல்ல பலன்கள் சொல்லி என்ன பண்ணுறது கெடு பலனை சொன்னால் தான் ஜோதிடம் பார்க்க வருவாங்க அப்படிங்கிறது ஜோதிடத்தில் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் அதுக்குன்னு வேணும்னே கெடு கெடுத சொல்லிடலாமா ஒரு நல்லா இருந்தால் ஒரு ஆதிபத்தியம் கெடும் இப்போ இந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடம் இப்போ செவ்வாயினுடைய திசையா செவ்வாய் வந்து சூரிய சாரமா ஏழு குறைய சாரம் கல்யாணத்தை கூடணும்னு திசாநாதன் சொல்கிறான் புத்திநாதன் புத்தியன் என்ன சொல்கிறான் ஏய் நான் எட்டு குறைய ஏழு குறையை சாரம் எங்கே இருக்கிறேன் நில்லு அப்படின்ட்டார் அவர் இப்போ நின்று போச்சு எப்படி நிற்கும் அடித்து நிற்கணும் பந்தல் போட்டு நிற்கணும் நிச்சயதார்த்தம் பண்ணி நிற்கணும் அவமானப்பட்டு கேவலப்பட்டு அடிப்பட்டு உதப்பட்டு அத்தனை பட்டும் தா தாண்டின பின்னாடி தான் அவங்களுக்கு கல்யாணமே நடக்கும் இதை கஸ்டமருக்கு சொன்னோன்னா அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும் ஐயா ஜாதகத்தில் இருந்து இடர்பாடுகள் அதிகமாக இருக்குது பொறுமை காத்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவங்களுக்கு நம்ம ப்ரொடிக்ஷன் கொடுக்கணும் சரியா ஏழு எட்டு சேர்ந்துருக்குதா ஏழு குறியனோட சூரியன் சேர்ந்தா ஏழை தொட்டால் எட்டு சேகரிக்கும் கோர்ட்டுக்கு போகணும் பஞ்சாயத்துக்கு போகணும் இப்போ அந்த புத்தி தான் நடக்குது புதன் புத்தி தான் நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒன்றாவது மாதம் வரை ஒரு கல்யாணம் பண்ண முடியாது அதுக்கடுத்தது கேது புத்தி வருது கேது ரெண்டில் நின்று எட்டு கதிபதி சார் வாங்கியிருக்காரு குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவாரா அவர் நானும் நில்லு உனக்கு துவாசத்தை கொடுக்கறதுக்காக நான் உட்காந்துருக்கேன் வெயிட் பண்ணியே அப்படின்னு அவரும் சொல்கிறார் அதுக்கடுத்தது சுக்கரன் வர்றார் சுக்கரன் என்ன பண்ணுறாரு செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறார் குறைய சாரம் வாங்கிக்கிறார் அப்போ தர்மகர்மதி ஒம்பதுக்கு பத்து கதிபதியாக இருக்கிறார் ஒரு வாய்ப்புகள் இருக்குது ஒரு வாய்ப்புகள் இருக்குது சுக்கரன் இதில் வந்து வருது அதை விட சூரியன் வரும்போது தான் அவருக்கு திருமணத்துக்கு எந்தவித தடையும் கிடையாது முடையும் கிடையாது இட இடர்பாக கிடையாது அப்போ சூரியனுடைய புத்தியில் செவ்வாயிசையில் சூரியன் புத்தியில் செவ்வாய் சூரியன் சாரம் சூரியன் செவ்வா சாரம் ரெண்டு பேரும் சார பரிவர்த்தனை அந்த நேரம் தான் அவங்களுக்கு திருமணம் எ எளிமையாக சிறப்பாக நடைபெறும் அது வரலும் பொறுமை காத்துக்கிட்டு தான் இருக்கணும் அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது குடும்பம் பொருளாதாரம் கண் பல் உடம்பு ஆரோக்கியம் இதெல்லாம் ரிப்பேராக காட்டக்கூடிய ஒரு ஜாதகம் இது படிப்பு உத்தியோகம் சம்பளம் வருமானம் பேர் புகழ் கௌரவம் இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஹையாகவே இருக்குது வீடு வாகனம் கட்டணம் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஜாதகம் இருக்குது இப்போ ஒரு ஜாதத்தில் ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது அப்போ இது இப்போ தான் நடக்குங்கிறது அறுதிவிட்டு உறுதிட்டு ஜோதிடத்தில் சாரங்கள் அடிப்படையில் திசா புத்தியை கையில் பிடிச்சோம்னா அற்புதமாக பலன் சொல்லலாம் சொல்லாமல் சொல்ல முடியாது சொல்லிடலாம் இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்தாங்க காலேஜ் ப்ரொஃபஸர் ரிசபர் ரெண்டில் வந்து ராகு குரு சாரம் குரு எட்டில் மீன் சாப்பிட்டு பல்ல சீக்கிச்சாமான்னு கேட்டேன் ஆமாங்க நான் அப்படி டாக்டர்கிட்ட போய் தான் எடுத்துருக்க முடியும்னு வீட்டுக்காரர் ஆனவரில் போட்டு என்னென்னா பார்த்துருக்காரு முடியல டாக்டர்கிட்ட போய் அவர் தான் அந்த முள்ளை வந்து வெளியில் எடுத்துருக்குறார் இது என்ன காலேஜ் ப்ரொஃபஸர் எப்படி எடுத்துருக்குறோம் விருச்சிகலக்கணத்துக்கு அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல வந்து சனி இருந்து அவர் வந்து குருசாரம் வாங்கி குரு ஆறில் இருந்தால் சாப்பிடும்போது வாயில் இந்த இது ஸ்டாஃப்லர் பின்னு ஸ்டாஃப்லர் பின் இருக்குல்ல மிக்சர் சாப்பிடும்போது அது வாய்க்குள்ளே வந்துடும் அப்போ வந்து அந்த சனி வந்து அஞ்சு குறையும்னா வராரா ஆகியனால் அந்த பின்னு உள்ளார போகாது இதெல்லாம் பார்த்துக்கணும் அஞ்சு குறைய சாரமாக ஒன்பது குறைய சாரமாக பதினொன்று குறைய சாரமாக ஆறு எட்டு பன்னெண்டு பாதகம் மாதகம் வரலன்னா அந்த பின்னை வந்து வெள உள்ளார போகாது இவங்க மென்று திங்கும் போதே ஃபில்ட்ரு பண்ணி கொண்டாந்துருவாங்க இல்லைன்னா அது வந்து உள்ளார போயிடும் அப்போ மிச்சர் சாப்பிடும்போது ஸ்டாஃப்லர் பின்னி ஒரு வாய்க்குள்ளேற வந்திருக்குது அப்படிங்கிறது நம்ம இதில் இந்த எடுத்து சொல்லியிருக்கிறோம் இது மாதிரி சாரங்கள் அடிப்படையில் போனோம்னா நிறைய பழங்கள் நம்ம சொல்லலாம் அதே மாதிரி மேசலக்கணத்துக்கு மூணாம் இடத்துல சுக்கரன் ராகுசார ராகு ஆறில் இருந்தார் இப்போ காதுமூக்கு தொண்டர் டாக்டர் போயிட்டு வந்துட்டேன்னா போயிட்டு வந்துட்டேன்னார் சார பழங்கள் முடிஞ்சால் பிடிச்சிக்கோங்க கோல் என்ற பாவம் எது மூணா சாரநாத நமர்ந்த பாவம் ஆறா அந்த ஆறை எங்கே அனுப்பிவிட்டுட்டார் மூணுக்கு அனுப்பிவிட்டாரா அப்போ ஆறாம் இடம் மூணாம் இடத்துக்கு வருது அப்போ மூணாம் இடம் ரோகத்துக்கு உட்பட்டுடுச்சா அப்போ மூணாம் இடத்துக்குற சுக்கரனை சுக்கரனை எடுத்துக்கவாதீங்க ராகுவை எடுத்துக்கோங்க கோல் நின்ற பாவகம் முதலில் இயங்கும் சாரநாதன் அமர்ந்த பாவகம் ரெண்டாவதாக இயங்கும் சாரநாதன் அமர்ந்த பாவகத்தை தொட்டு கொண்டு கோல் நின்ற பாவகம் இயங்கும் இதுதான் என்னுடைய ஜோதிடம் நான் எதுவுமே படிக்கலை நிறைய விசேஷங்கள் எனக்கு தெரியாது ஒரு கோல் எங்கே நிற்கிதோ அந்த பாவகத்தில் தான் பலன் வெளியில் வரும் அந்த பலன் எங்கேருந்து வருதுன்னா சாரநாதன் எங்கே நிற்கிறாரோ அந்த பாவகத்தினுடைய பலன்கள் இந்த இடத்துலேருந்து இது வெளிப்படும் இதான் என்னுடைய ஜோதிடம் சொல்கிறேன் விருச்சகலக்கணும் நாலாம் இடத்துல சனி குரு சாரம் குரு அஞ்சில் அவர் சுயசாரம் சனி திசை சனி பற்றி மூணு வருடம் மூணு நாள் வீடு கட்டுவாங்க குழந்தைங்களுக்காக அஞ்சாம் பாவகமா குழந்தைங்களுக்காக வீடு கட்டுவாங்க பூர்வீகத்தில் கட்டுவாங்க குலதெய்வம் கோயில் வேலையாகும் சொல்லிடலாமா அதே சனி செவ்வாய் சாரம் வாங்கி செவ்வாய் ஆறில் நிற்கிது இப்போ கோவில்ன்ற பாவகம் நாலு இடம் வீடு கட்டி தான் ஆகணும் அதுலேயும் கட்டி தான் ஆகணும் அது கடன் இல்லாமல் கட்டியாச்சு இப்போ செவ்வாய் சாரம் ஆறு குறையும் சாரம் இப்போ கடன் வாங்கி வீடு கட்டணும் கரெக்டுங்களா அதே இடத்துல சனிதான் ராகு சாரம் ராகு எட்டில் இப்போ என்ன சொல்லணும் வீட்டை இடித்து கட்டணும் கோல் நின்ற பாவகம் நாலு சாரநாதன் அமர்ந்த பாவகம் எட்டு கோல் நின்ற பாவகத்தில் பலன் வெளிப்படும் சாரநாதன் அமர்ந்த பாவகத்தை தொட்டு கொண்டு கோல் நின்ற பாவகம் வெளிப்படும் இந்த ஆறே ஆறு சூட்சம் எடுத்துக்காங்க இப்போ விருச்சிக கலக்கணத்துக்கு ரெண்டு குறையும் யார் குருவா அஞ்சு குறையும் குருவா அப்போ அஞ்சாம் இடம் வந்து ஃபஸ்ட்டு சொன்னதுக்கு விருச்சிகலக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சனி அவர் குரு சாரம் குரு அஞ்சில் நினைக்கிறார் அப்போ சாரநாதன் அமர்ந்த பாவகம் ஐம்பது பர்சன்ட் இயங்கும் கோல்ன்ற பாவகம் இருபத்தஞ்சி பர்சன்ட் இயங்கும் இது நாலாம் பாவகம் கோலினுடைய இன்னொரு பாவம் இருக்குல்ல மூணாம் இடம் அது பன்னெண்டரை பர்சன்ட் இயங்கும் சாரநாதன் இருக்கார்ல குரு அவரது இன்னொரு பாவம் இருக்குல்ல அது பன்னெண்டரை பர்சன்ட் இயங்கும் ஆக மொத்தம் நூறு பர்சன்ட் இயங்கும் இது மாதிரி ஜாதக பலன்களை சொன்னோம்னா எனக்கு தெளிவாக வருது நான் கரெக்டாக போயிட்டுருக்குறேன் நிறைய கிளைண்ட்டு வராங்க என்னுடைய சமஸ்தானமும் எல்லாமே வெற்றிகரமாக என்ன வீருடு நடை போட்டுக்கொண்டு வெற்றிகரமாக பயணங்கள் போயிட்ருக்குது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூலில் போகிறீங்க அது உங்களுக்கு சரியாக வந்ததுன்னா அதையும் நீங்கள் கடைப்பிடிங்க முடிஞ்சால் இதையும் டச் பண்ணி பாருங்கள் வாழ்க நலமுடன் வாழ்த்துக்கள் நன்றி நன்றி